மதுராந்தகம் அருகே அரசு மதுபான கடை ஊழியர் தாக்கியதில் சக ஊழியர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கீழவலம் கிராமத்தில் அரசு மதுபான கடை இயங்கி வருகின்றது. இந்த மதுபான கடையில் நான்கு ஊழியர்கள் வேலை செய்து வருவதாக கூறுகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு மதுபான கடையில் உதவி விற்பனையாளராக வேலை செய்யும் ஊழியரான வல்லவன் என்பவர் அதே கடையில் அவருடன் பணிபுரியும் ஊழியரான பாரதி என்பவரை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த பாரதி மதுராந்தகம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பின்னர் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கீழவலம் பகுதியில் உள்ள அரசு மதுபான கடையில் சக ஊழியரை அதே கடையில் பணிபுரியும் ஒருவர் தாக்குவதை அங்கு சரக்கு வாங்க வந்த ஒருவர் வீடியோ எடுத்துள்ளார். தற்பொழுது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் வழக்கு எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.